மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற ஏரியாவில் நம்மளோட ஜிவிஸோட மொபைல் ஆப்ல காத்திருக்கு. ஓபன் பண்ணி பாருங்க. கூகுள் பிளே ஸ்டோர்ல போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துருக்கேன். நீங்களே உங்க கைபேசியிலேயே திருப்பூர்ல இருக்கிற அனைத்து வேலை வாய்ப்பும் ஒரே நிமிஷத்தில் நீங்க பாத்துக்கலாம். மொத்தமா 350 நிறுவனங்கள்ல இருக்கிற இன்டர்வியூ கால்ஸ் அதுல இருக்கு. நாளைக்கே இன்டர்வியூ போற நிறுவனங்களோட வேலை வாய்ப்பு அதுல ரெடியா இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். மெயினா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கிற அத்தனை பேத்துக்கும் எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற ஏரியாவில் வேலை வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நண்பர்கள் யாருக்கு தேவைப்பட்டாலும் நம்ம ஜிவிஸோட யூடியூப் சேனலையும் நம்ம மொபைல் நம்பரையும் கொடுங்க. 9629222277 கால் பண்ற அத்தனை பேத்துக்கும் இலவசமாக கம்பெனி நம்பரை இன்டர்வியூ கால்ஸை அவங்க மொபைலுக்கே அனுப்பி இன்டர்வியூ அட்டன் பண்ண வச்சு 2 நாட்கள்ல வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ண வச்சிடறாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.